இந்த உள்ளூராட்சி சபை தேர்தல் எவ்வாறு அமைந்தது என்று சொன்னால், வடக்கு கிழக்கிலே இவ்வாறு தோற்று போன, அதாவது தேசிய மக்கள் சக்தியிடம் 3 ஆசனங்களை இழந்த மக்கள், இல்லை நாங்கள் இன்னும் நாங்கள் எங்களுடைய தமிழ் எங்களுடைய அடிப்படை உரிமைகளை நாங்கள் மறந்து விடவில்லை, தமிழ் தேசியத்தை மறந்துவிடவில்லை என்பதை காட்டுவதற்கான ஒரு தேர்தலாகவும் இது அமைந்திருக்கின்றது. இவ்வாறான சூழ்நிலையில் நீங்கள் கேட்ட கேள்விக்கு நாங்கள் வருகின்ற பொழுது, என்பிபியுடன் சேர்ந்து ஆட்சி அமைக்கலாம் என்று ஏதாவது ஒரு கட்சி நினைக்குமாக இருந்தால், அது இந்த மக்கள் கொடுத்த ஏகோபித்த அந்த தமிழ் தேசிய கொள்கைக்காக கொடுத்த அந்த வாக்குகளை சிதறடிக்கிற செயலாக தான் அமையும். ஆகவே இங்கே இப்போ இருக்கிற தேவைப்பாடு என்னென்று சொன்னால், தமிழ் தேசிய கட்சிகள் ஒன்றிணைய வேண்டும். யாழ்ப்பாண மாநகர சபையில் கூடுதலான எலெக்டட் ரிப்ரசன்டேட்டிவ்ஸ் கிடைச்சது அகில இலங்கை தமிழ் காங்கிரஸ்.
தமிழ் காங்கிரஸுக்கு வட்டார அடிப்படையிலே அவர்கள்
ஆனால் போனஸ் சீட் கிடைச்சது, வட்டார அடிப்படையிலே போனஸ் சீட் கிடைக்கின்ற பொழுது இலங்கை தமிழரசு கட்சி 12 ஆசனங்களையும், அகில இலங்கை தமிழ் காங்கிரஸ் 11 ஆசனத்தையும், வெறுமனே 4 ஆசனங்களை பெற்ற தேசிய மக்கள் சக்தி 6 போனஸ் ஆசனங்களை பெற்று 10 ஆசனங்களையும், அதே போல ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டமைப்பு 2 ஆசனங்களை பெற்று 2 போனஸ் ஆசனங்களோட 4 ஆசனங்களையும் பெற்றிருக்கிறது.
10.
இங்கே இருக்கிற பிரச்சனை என்னென்று சொன்னால், 26% தான் தமிழரசு கட்சிக்கு இருக்கிறது, 29% தான் அகில இலங்கை தமிழ் காங்கிரஸுக்கு, சாரி இலங்கை தமிழரசு கட்சிக்கு 29% இருக்கிறது, அகில இலங்கை தமிழ் காங்கிரஸுக்கு 26% இருக்கின்றது. இப்போ இவர்கள் ஆட்சி அமைக்க வேண்டும் என்று சொன்னால் நிச்சயமாக 50% மேற்பட்ட வாக்கை பெற வேண்டும். ஆகவே இங்கே இருக்கின்ற வினா என்னவென்று சொன்னால், இவர்கள் யாரோட ஆட்சியை அமைக்க வேண்டும்? அவை வெறுமனே நீங்கள் கடந்த தேர்தலிலே கூறியிருந்தீர்கள், தேர்தலுக்கு வேட்புமனுக்கள் தாக்கல் செய்கின்ற பொழுது நீங்கள் அனைவரும் தனித்தனியாக தெரிவு செய்யப்பட்டாலும் நாங்கள் இணைந்த ஆட்சிகளை அமைக்கலாம். ஏன்னு சொன்னால் எங்கட உள்ளூராட்சி சபைகளை நாங்கள் வேற பெரும்பான்மை கட்சிக்கு தாரவாத்து கொடுக்க இயலாது. இதில் சொல்ல இயலாது பெரும்பான்மை கட்சியோட சேர்ந்து வாக்களிக்கிறதால எங்களுக்கு ஒரு பிரச்சனையும் இல்லை. என்னென்னு சொன்னால் அரசியல்வாதிகள் சொன்னவே நீங்கள் எங்கட நாட்டுக்குள்ளேயே வர வேணாம், வீட்டுக்குள்ளேயே வர வேணாம் என்று சொன்ன நாங்கள், அவை நாங்கள் போய் என்னென்று பெரும்பான்மை கட்சிகளோட இணையலாம். ஆகவே எங்களுக்கு இங்கே இருக்கிற தேவைப்பாடு என்னென்னு சொன்னால், தமிழ் தேசிய கொள்கையில் நீங்கள் எல்லாரும் பெரிய அளவில் ஒரு வித்தியாசம் இல்லை உங்களுக்குள்ள. இப்போ உதாரணமாக இங்கே யாழ்ப்பாண மாநகர சபையை எடுத்துக்கொண்டா கஜேந்திரகுமார் பொன்னம்பலமும் தமிழரசு கட்சியும் தமிழரசு கட்சியினுடைய செயலாளர் சுமந்திரன் அவர்களும் இணைந்து கதைக்க வேண்டும். என்னை பொறுத்தவரையில் அதாவது வந்து மக்களுடைய தேவை என்னென்று பார்க்க வேண்டும். இப்பொழுது வந்து அரசியல் கட்சிகள் தங்களுடைய தேவையை மக்களுடைய தேவையாக மாற்ற போகிறார்கள், அல்லது மக்களினுடைய மக்களுடைய ஏகோபித்த முடிவை தாங்கள் பிரதிபலிக்க போகிறார்கள், அல்லது நீங்கள் நினைச்சதை மக்கள் ஏற்றுக்கொள்ளணும், நான் சொன்னதை நான் கேட்கணும், இதுதான் நான் சொன்னதுதான் மக்களுடைய தீர்ப்பாக இருக்கணும் என்று சொல்லி சொல்றதா, அப்படியான ஒரு விதத்தில் நாங்கள் பார்க்க போகிறோமா? இல்லை என்று சொன்னால் இப்போ இந்த சங்கு சங்கில கேட்டவர்கள், அதாவது வந்து தமிழ் தேசிய ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டமைப்பு, தமிழரசு கட்சி, அகில இலங்கை தமிழ் காங்கிரஸ், இவர்கள் அனைவரும் ஒன்று சேர்ந்து விட்டால் 60-70 வீத வாக்கள் நிறைய விடயங்களை செய்யலாம். அதாவது வந்து யாழ் மாநகரத்தை தூய்மையான மாநகர சபையாக மாற்றலாம். என்னென்னு சொன்னால் நீங்கள் தமிழ் தேசியத்தில் ஒற்றுமையானவர்கள், ஊழலற்றவர்கள், உங்களை மக்கள் தெரிவு செய்திருக்கிறார்கள். அவை நீங்கள் அதாவது தேசிய மக்கள் சக்தியை மக்கள் மீண்டும் மீண்டும் எடுக்கக்கூடாது, நாங்கள் தேசிய மக்கள் சக்திக்கு வாக்களிக்க வேண்டாம், தமிழ் தேசியத்துக்கு வாக்களியுங்கள் என்று இந்த முறை கோரியவர்கள் மீண்டும் தமிழ் தேசிய மக்கள் சக்தியிடம் போய் இல்லை, இது 50% நாங்கள் வருவோம், இன்னொரு மேயரை நாங்கள் நிப்பாட்டுவோம், அந்த கேண்டிடேட்டுக்கு தனித்தனியாக தான் வாக்களிப்பார்கள். இதை ஒருபோதும் தமிழ் மக்கள், நான் தமிழ் மக்கள் என்று சொல்கின்ற பொழுது நான் சொல்லுகின்றேன், அதாவது கட்சி சாராத தமிழ் தேசியத்தை விரும்புகின்ற எந்த ஒரு தமிழ் பேசும் தமிழ் மக்களும் இப்படியான ஒரு வாதத்தை ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள்.